Welcome friends, இன்றைக்கி நம்ம இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, டெல்ஃபை டிவிஎஸ் ப்ரைவேட் லிமிடெட் அப்படின்ற கம்பெனியில் நாப்ஸ் ட்ரைனியை வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷனை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போ தான் இன்னும் நிறைய பேருக்கு இந்த வீடியோஸ் வந்து யூடியூப் காட்டும். அதனால் நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேவா? லொக்கேஷன் வந்து இந்த கம்பெனி அமைஞ்சிருக்க லொக்கேஷன் ஒரகடம். என்னென்ன டிபார்ட்மெண்ட்ஸில் இப்போ ஜாப் ஓப்பனிங்ஸ் அவைலபிளாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்கன்னா, assembly, Quality, ப்ரொடக்ஷன் இந்த மூணு டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது. எலிஜிபிலிட்டி வந்து ஃப்ரெஷர்ஸ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் I T I, any degree, diploma, B E candidates வந்து கேட்டிருக்காங்க. ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே வந்து எலிஜிபிள். ஏஜ் லிமிட் வந்து பதினெட்டுலேருந்து இருபத்தி நாலுக்குள்ளே இருக்கிற மேல் அண்ட் ஃபீமேல். சேலரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினேழு டு பத்தொம்போது வந்து இருக்கும் உங்கள் எஜுகேஷன் பொறுத்து. ஷிஃப்ட்டு எயிட் ஹவர்ஸ் ரொட்டேஷ்னலாக இருக்கும். பாய்ஸ்க்கு வந்து த்ரீ ஷிஃப்ட்டு, கேர்ள்ஸ்க்கு வந்து த்ரீ ஷிஃப்ட்டு. ரூம் வந்து கொடுத்துருவாங்க உங்களுக்கு கேர்ள்ஸ்க்கு. ஓகேவா? அதனால் உங்களுக்கு ஷிஃப்ட்டு மூணு ஷிஃப்ட்டு போனாலுமே இந்த சேஃப்டியில் எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ஃப்ரீ ஃபுட்டு வந்து உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணிவிடுவாங்க நீங்கள் அங்கே ஒர்க் பண்ணுறதுனால. ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட்டும் வந்து உங்களுக்கு உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட், என்னென்ன டிரான்ஸ்போர்ட் ரூட்லாம் இருக்குது அப்படின்னா, எந்தெந்த லொக்கேஷன்ஸ் வரைக்கும் இருக்குன்னா தாம்பரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், வாலாஜாபாத் இந்த மாதிரி லொக்கேஷன்ஸும் ப்ளஸ் இன்னும் பல லொக்கேஷன்ஸ் வந்து இருக்குது. மறைமலை நகர், ஸ்ரீபெரும்புதூர், படப்பை, வண்டலூர், கூடுவாஞ்சேரி, சுங்குவார் சத்திரம், திருவள்ளூர் இந்த மாதிரி லொக்கேஷன்ஸு அரௌண்டு எல்லா த்ரீ சிக்ஸ்டி டிகிரி எல்லா லொக்கேஷன்ஸ்க்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரகடத்துலேருந்து கேப் வந்து அவைலபிளாக இருக்குது பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து நீங்கள் வேறு வேறு லொக்கேஷன்ஸில் இருந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு கேப் ரூட் கொடுக்கறனால உங்களுக்கு ஜாபும் கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் கேட்டு விசாரிச்சுட்டு உங்களுக்கு ஓகேனா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உங்களோட விஷ் தான். அப்படி இல்லைனா வேறு வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டிருப்போம், அதை பார்த்து நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். வேறு கம்பெனிஸ்லேயும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். நம்ம சேனலில் ரெகுலராக ரெகுலராக ஜாபு போட்டுட்டு வரோம். ஸோ ஜாபை பற்றி நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காண்டாக்ட் நம்பரும் வந்து கொடுத்துருக்காங்க, ஹெச்ஆர் காண்டாக்ட் நம்பரு. ஸோ நீங்கள் அவங்கள கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இன்னும் மேலும் இருக்குது அப்படின்னா அவங்கள கேட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? Okay friends, thank you. Next வீடியோவில் பார்ப்போம்.